இல்லை இல்லை, இப்போ கட் பண்ணி
இந்த அற்புதமான ஜம்பு நாவ பழம், இந்த ஜம்பு நாவ பழம் சிறப்பாலே மதுமேக நோயை சமநிலைப்படுத்த முடியும்னு சித்தரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஜம்பு நாவ பழம் ஆற்காட்டில் நிறைய கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அது இல்லாமல் இந்த பேரிச்சங்காய், இந்த பேரிச்சங்காய் காட்டுமா துண்டு, இந்த பேரிச்சங்காய் இதை சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ துவர்ப்பாக இருக்குது. இந்த சர்க்கரை அளவையும் பிபி அளவையும் தன்மை பண்ணக்கூடியது. அது இல்லாமல் இந்த சக்தி குறைபாடு உள்ளவர்கள் இந்த பேரிச்சங்காயை செங்காயாக சாப்பிட்டாங்க இந்த சக்திகள்லாம் சிறப்பாக வேலை செய்யும். அப்படி ஒரு அற்புதமான தன்மை தான் நம்ம ஆற்காடு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் அருகில் நம்ம ஒரு தம்பி விற்றுன்னு இருக்கார். பெரிய விஷயம். அரபு கண்ட்ரியில் தான் இதெல்லாம் கிடைக்கும், ஆற்காட்டிலே கிடைக்குது. வாங்கி பயன்படுத்தி உங்கள் சிறப்பான சக்திகளை அதிகப்படுத்தி கொள்ளுமாறு உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyar பிரம்மஸ்ரீசிவயோகிசிவபாலாஜிசித்தர் ஆசியுடனும் அருளோடும் கூறிக்கொள்ளும் அற்புதமான பழங்கள் ஜம்பு நாவப்பழம், பேரிச்சங்காய் ரொம்ப அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய வசி.